தூய்மை காவலர்களுக்கு உபகரணங்கள் மற்றும் சீருடை வழங்கும் விழா. ரூபாய் இருபது லட்சம் மதிப்பிலான உபகரணங்கள், சீருடைகளை வழங்கிய உத்தரமேரூர் எம்எல்ஏ சுந்தர். காஞ்சிபுரம் மாவட்டம் காஞ்சிபுரம் ஊராட்சி ஒன்றியம் தூய்மை பாரத இயக்கம் பதினைந்தாவது மானிய குழு நிதியின் கீழ் தூய்மை காவலர்களுக்கு உபகரணங்கள் மற்றும் சீருடை வழங்கும் விழா இன்று காஞ்சிபுரம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக உத்தரமேரூர் சட்டமன்ற உறுப்பினர் சுந்தர் பங்கேற்று தூய்மை காவலர்களுக்கு சுமார் ரூபாய் இருபது லட்சம் மதிப்பிலான பனிரெண்டு பொருட்கள் அடங்கிய தூய்மை பணி செய்யும் உபகரணங்கள் மற்றும் பதினோரு பொருட்கள் அடங்கிய சீருடை உள்ளிட்ட பாதுகாப்பு பொருட்களை வழங்கினார். நிகழ்ச்சியில் காஞ்சிபுரம் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம், காஞ்சிபுரம் சட்டமன்ற உறுப்பினர் C V M P Ezhilarasan, ஒன்றிய பெருந்தலைவர் மலர்கொடி குமார், மாவட்ட ஊராட்சி குழு துணைத் தலைவர் நித்யா சுகுமார் உள்ளிட்ட உள்ளாட்சி பிரதிநிதிகள், திமுக நிர்வாகிகள் என பலர் கலந்து கொண்டனர்.